அனைவருக்கும் வணக்கம். நான் எம்ஜே, இது Vagai Sudar. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல சேரணும், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல சேரணும், இல்ல ஒரு மெரைன் படிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்டோட யூனிவர்சிட்டிஸ்ல படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்கு. அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நம்ம நினைச்சது எல்லாத்தையும் நம்மளால செய்ய முடியும். அந்த entrance test CUET twenty twenty five Common University Entrance Test அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பத்தின முழுமையான விவரங்களை இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Common University Entrance Test under graduate announcement இப்போ வந்திருக்கு. அதை பத்தின டீடைல்ஸ் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பாக்குறோம். Important information and dates at a glance அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. Online submission of application form first மார்ச்ல ஆரம்பிக்குது. டுவெண்ட்டி செகண்ட் மார்ச் வரைக்கும், மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டு மார்ச் வரைக்கும் நைட்டு பதினொன்னு ஐம்பது வரைக்கும் டைம் இருக்கு. So last date of successful transaction of fee. So fees கட்டுறதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அந்த டேட்டுக்குள்ள நம்ம ஃபீஸ் கட்டி முடிக்கணும். அடுத்து கரெக்ஷன் இன் பர்டிகுலர்ஸ், நம்ம கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்ஸ்ல ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா அது மாத்துறதுக்கான ஒரு டேட் அப்படிங்கிறது இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கு. Announcement of city of examination வெப்சைட்ல சொல்லுவாங்க. அதே மாதிரி அட்மிட் கார்டும் அவங்களோட வெப்சைட்ல டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது எயித்து மேல இருந்து ஃபர்ஸ்ட் ஜூன் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. Display of recorded responses and answer keys அதுவும் பின்னாடி சொல்லுவாங்க. இப்போ எந்த வெப்சைட்ல போயிட்டு இதுக்கான டீடைல்ஸ் எல்லாத்தையும் பாக்குறது, எந்த வெப்சைட்ல போயிட்டு இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்றது அப்படின்னு சொன்னோம்னா C U E T CUET dot N T A dot N I C dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்குள்ள போய் தான் நம்ம இந்த எக்ஸாம்க்கு அப்ளிகேஷன் போட போறோம். இந்த எக்ஸாம்க்கான ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க ஜெனரல் கேட்டகரியில இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கியூட் எக்ஸாம் அப்படிங்கிறது மினிமம் த்ரீ சப்ஜெக்ட்ஸ் எழுதணும், மேக்சிமம் ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ் எழுதலாம். ஆனா குறைந்தது மூணு சப்ஜெக்ட் எழுதணும். மூணு சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் எக்ஸாம் எழுதணும். ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ், மொத்தம் பதிமூணு லாங்குவேஜ் கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆப்டிடியூட், ஜிகே, இது ரெண்டாவது. மூணாவது நம்மளுடைய டொமைன், நம்ம எந்த மேஜர்ல படிக்க போறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம எடுக்கலாம். நாலாவது அஞ்சாவது சப்ஜெக்ட் இல்ல நான் இன்னும் ரெண்டு சப்ஜெக்ட் சேர்த்து எழுதுறேன் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க எழுதலாம். அதிகபட்சம் அஞ்சு சப்ஜெக்ட் எழுதலாம், குறைஞ்சபட்சம் மூணு சப்ஜெக்ட் எழுதணும். இப்போ மூணு சப்ஜெக்டுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறது நீங்க ஜெனரல் கேட்டகரியில வந்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ், ஆயிரம் ரூபாய்.
இதே நான் ஒரு சப்ஜெக்ட் சேர்த்து எழுதுறேன், இன்னொரு சப்ஜெக்ட் சேர்த்து எழுதுறேன் அப்படின்னா நீங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நானூறு ரூபாய் அடிஷ்னலா கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஆயிரம் ரூபாய் three subjects, up to three subjects ஆயிரம் ரூபாய். ஒரு நானூறு ரூபாய் ஒவ்வொரு சப்ஜெக்டும் ஃபார் ஈச் அடிஷ்னல் சப்ஜெக்ட் நீங்க நானூறு ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஜென்ரல் கேட்டகரியில வரேன், நான் அஞ்சு சப்ஜெக்ட் எழுதணும் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் ஆகும். இதே ஓபிசி கேட்டகரியில வரேன், நான் கிரீமி லேயர் அண்ட் then இடபிள்யூஎஸ்ல வரேன் அப்படின்னு சொன்னா எனக்கு த்ரீ சப்ஜெக்ட்ஸ்க்கு நைன் ஹண்ட்ரட் ஈச், ஒரு ஒரு சப்ஜெக்டும் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். இதே S C, S T, P W D, third gender அப்படின்னு வருது அப்படின்னு சொன்னா ஸோ எயிட் ஹண்ட்ரட் தான் எனக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸா இருக்கும், பிளஸ் த்ரீ ஃபிஃப்டி ஈச் சப்ஜெக்ட்டுக்கு. இதே நான் வந்து அவுட் சைட் இந்தியா இருக்கேன், என்ஆர்ஐ ஸ்டூடெண்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் ஃபீஸ். ஐ மீன் அப்ளிகேஷன் போடும்போது நீங்க கட்ட வேண்டிய ஃபீஸா இருக்கும். அடுத்து எப்படி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு அவங்க வெப்சைட் கொடுத்திருக்காங்க, C U E T Common University Entrance Test dot N T A dot N I C dot in அப்படின்னு சொல்ற இந்த அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு தான் நாம அப்ளை பண்றதோ இல்ல அதை பத்தின எல்லா டீடைல்ஸுமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ டோட்டல் சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. அதாவது பதிமூணு லாங்குவேஜ், இருபத்தி மூணு domain subject, one general aptitude அப்படின்னு சொல்றாங்க. இது மீடியம் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்னா தேர்ட்டீன் இந்தியன் லாங்குவேஜஸ்ல இருக்கும். நம்ம வந்து செலக்ட் பண்றது தான். அடுத்து லாங்குவேஜ் சப்ஜெக்ட்ஸ் அப்கோர்ஸ் அதுல என்னென்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லிட்ரஸி, நரேட்டிவ், ஸோ எல்லாமே அந்த லாங்குவேஜ் சம்பந்தமானது. இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உரைநடை இருக்கும், செய்யுள் இருக்கும், இலக்கணம் இருக்கும், மொழி நடை இருக்கும். இது எல்லாமே சேர்ந்ததுதான் அந்த லாங்குவேஜ் சப்ஜெக்ட்ஸ்ல நமக்கு வரும். இதே டொமைன் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா என்சிஆர்டி சிலபஸ்ல இப்ப நீங்க வந்து ஒரு பயாலஜி எடுக்கிறீங்க அப்படின்னா பயாலஜிக்கு என்சிஆர்டி சிலபஸ் என்னமோ அதை படிக்கணும். இதே கெமிஸ்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான சிலபஸ், இதே கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கான சிலபஸ் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஜென்ரல் ஆப்டிடியூட் டெஸ்ட்ல என்னென்ன வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். General knowledge, current affairs, general mental ability, numerical ability, quantitative reasoning, அதே மாதிரி லாஜிக்கல் அண்ட் அனாலிட்டிக்கல் ரீசனிங் அப்படிங்கிற இந்த ஜென்ரலா வரக்கூடிய ஒரு ஜிகே ஒரு பேப்பர் அப்படின்னு சொன்னோம்னா இது எல்லாமே கலந்துருக்கும். ஸோ அது ஒரு பேப்பர், லாங்குவேஜ் ஒரு பேப்பர், உங்களுடைய டொமைன் ஒரு paper. So choice of test paper, candidates may choose up to maximum of five subjects including languages, general aptitude test, irrespective of the subjects opted in class twelve. நீங்க என்ன சப்ஜெக்ட்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு லாங்குவேஜ் இருக்கும், ஒரு ஜிகே இருக்கும், அண்ட் then ஒரு டொமைன் சப்ஜெக்ட் இருக்கும். அண்ட் then marking scheme அப்படிங்கிறது மார்க்ஸ் எப்படி அவார்ட் பண்றாங்க அப்படின்னா கரெக்ட் ஆன்சருக்கு அஞ்சு மார்க் கொடுக்குறாங்க, தப்பான ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மார்க் ரெடியூஸ் பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்கு. ஸோ ஃபிஃப்டி இன்ட்டு ஃபைவ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு டூ ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு நீங்க எழுதுறீங்க. தமிழ் டூ ஃபிஃப்டி மார்க்ஸ் எழுதுறீங்க. அதே மாதிரி general aptitude two fifty marks எழுதுறீங்க. ஒரு சப்ஜெக்ட் டொமைன் சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க, அதுக்கு ஒரு two fifty, so seven fifty மார்க்குக்கு எழுதுவீங்க. அதே நீங்க ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ் எழுத்து எழுதுற ஆளா இருந்தா ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸாம் CUET ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் இது computer based test, C B T mode, ஆன்லைன்ல தான் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ ஐம்பது கொஸ்டினுமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸா இருக்கும். கொஸ்டின் இருக்கும், நாலு சாய்ஸ் இருக்கும், நீங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். So duration of the exam அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பேப்பருக்கும் அறுபது நிமிஷம், ஒரு மணி நேரம் ஒரு பேப்பர். அப்போ மூணு மணி நேரம் மூணு பேப்பர், அஞ்சு மணி நேரம் அஞ்சு பேப்பர் எழுதுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட் அப்படிங்கிறது மல்டிபிள் ஷிஃப்ட்ஸ் இருக்கும், depending on the number of candidates and subject choices. So அதை பொறுத்து அவங்க ஷிஃப்ட்டை வந்து அலாட் பண்ணுவாங்க. எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற இந்த கேட்டகரியில பார்த்தோம் அப்படின்னா there is no age limit for the candidates to appear for the CUET twenty twenty-five. Age limit அப்படிங்கிறது இதுக்கு கிடையாது. ஓகே, சாய்ஸ் ஆஃப் சிட்டிஸ் அப்படிங்கிற இந்த டாபிக்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா நாம வந்து ஏதாச்சும் ஃபோர் சிட்டிஸ் நம்ம அப்ளிகேஷன் போடும் போது சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அந்த நாலு சிட்டிஸ்ல ஏதாச்சும் ஒரு சிட்டில கண்டிப்பா வந்துரும். வெரி வெரி ரேர் கேஸ்ல உங்களுக்கு அந்த சிட்டிஸ் வராம போகும். பட் மேக்சிமம் உங்களுக்கு அந்த நாலு சிட்டில ஒரு சிட்டி கம்பல்சரி உங்களோட எக்ஸாம் சென்டரா வந்துடும். இந்த எக்ஸாம்க்கான அட்மிட் கார்டு அப்படிங்கிறது அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்டான CUET dot N T A dot N I C dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல அவங்க சொல்ற டேட்க்கு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அட்மிட் கார்டுல நம்ம என்னைக்கு அப்பியர் ஆகணும், examination centre, date, shift, time அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே நம்மளுடைய அட்மிட் கார்டுல நமக்கு இருக்கும். ஸோ ஷெட்யூல் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் நமக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். அடுத்து ஸ்லாட் அண்ட் ஷிஃப்ட்ங்கிறது பின்னாடி சொல்லுவாங்க. டைமிங் ஆஃப் எக்ஸாமினேஷனும் நம்மளோட அட்மிட் கார்டுல வந்துடும். டியூரேஷன் ஆஃப் the examination ஏற்கனவே சொன்ன மாதிரி sixty minutes duration for each test paper. நாம மூணு பேப்பர் எழுதுறோம் அப்படின்னு சொன்னா ஒரு லாங்குவேஜ், ஒரு ஜிகே, ஒரு டொமைன் பேப்பர் எழுதுறோம் அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ். ஓகே, இதே வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸா இருந்தா, அதாவது எலிஜிபிள் ஸ்கிரைப் வந்து அவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் இருபது நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி டைம் கொடுக்குறாங்க. லிஸ்ட் ஆஃப் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் பார்க்குறோம். இதுல first ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா அவங்க வந்து ஆர்டரா கொடுத்துருக்காங்க. Aligarh Muslim University, Assam University, Ambedkar University, Banaras Hindu University அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நாற்பத்தி ஆறு யூனிவர்சிட்டிஸ் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த யூனிவர்சிட்டிஸ்ல நம்ம போய் படிக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லாங்குவேஜ் எழுதணும்னு சொன்னோம். பதிமூணு லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த பதிமூணு லாங்குவேஜ்ல ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க தமிழ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான கோட் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஹண்ட்ரட் அண்ட் லெவன், நூத்தி பதினொன்னு தான் தமிழுக்கான கோட். அடுத்து வந்து நம்ம டொமைன் சப்ஜெக்ட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். டொமைன் சப்ஜெக்ட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கான கோட் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நான் கெமிஸ்ட்ரி எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு த்ரீ not six. இதே நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா த்ரீ not eight. இதே ஹிஸ்டரி எடுக்கிறேன்னா த்ரீ ஒன் ஃபோர், மேத்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா த்ரீ ஒன் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு கோட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம ஜிகே கம்பல்சரி பேப்பர் அது வந்து ஃபைவ் not one. அடுத்து வந்து list of examination cities for CUET twenty twenty five அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுல தமிழ்நாட்டுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, தமிழ்நாட்டுல எங்கெங்க இருக்குன்னா சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, மதுரை, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர், கிருஷ்ணகிரி, திருப்பூர், விழுப்புரம், நாகர்கோயில், தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் அண்ட் சிவகங்கை. பேரு இந்த இடத்துல தான் நம்ம போய் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். இதுல நாலு நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த நாலுல ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு வரும். ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில நான் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த CUET ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல ஒரு ப்ரிப்பரேஷன் கொடுத்து நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களால கண்டிப்பா வந்து கிளியர் பண்ண முடியும். இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்களுக்கு Vagai Sudar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.